وبركاته. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله. أعوذ بالله من الشيطان الرجيم.
بالله من الشيطان الرجيم.
بفضل بسم الله الرحمن الرحيم.
بفضل بسم الله الرحمن الرحيم.
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب.
صدق الله العظيم.
صدق الله العظيم.
கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே,
கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே,
சென்ற பயானிலே
அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால்
சிறந்த ஒரு துவா எட்டாவது நாள் தராவீஹ் தொழுகையை நாம் தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம்.
இந்த உம்மத்துக்கு கொடுக்கப்பட்ட துவா
அது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே,
என்பதாக சொன்னோம். அதே போன்று ஜிம்மாவுடைய தினத்திலே ஜகாத்துடைய முறைகளை பற்றி நாம் கேட்டோம்.
நமக்கு எப்போதெல்லாம் பயம் ஏற்படுகின்றதோ
எப்போதெல்லாம் நமக்கு கவலைகள் ஏற்படுகின்றதோ, பேய் பிசாசுடைய பயம் ஏற்படுகின்றதோ, ஷைத்தானுடைய தீண்டுதல் ஏற்படுகின்றதோ, அப்பொழுதெல்லாம் ஓத ஓத வேண்டும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத்தந்த அந்த சூறாவிலே அல்லாஹு தாலா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்
அந்த ஜகாத்துடைய தொகையை நாம் யார் யாருக்கு கொடுக்க வேண்டும், ஜகாத்தை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்லுகின்றான். நேற்று ஓதப்பட்ட அந்த ஜுசுவிலே சூரத்து தௌபா என்ற ஒரு சூரா, ஒரு துவாவை இன்று நாம் பார்க்கலாம். எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹு தாலா பாவ மன்னிப்பை கொடுப்பதாக கூறுகின்றார்.
உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு, யா அபுல் முன்திர், குர்ஆனிலேயே மிக சிறந்த ஒரு ஆயத், உயர்ந்த ஒரு ஆயத், அது எந்த ஆயத் என்பதாக கேட்டார்கள்.
இணை வைக்கக்கூடியவர்களை, அதே போன்று முனாஃபிக்கா இருக்கக்கூடியவர்கள், இப்படி என்னென்ன பாவங்கள் செய்கின்றார்களோ அத்தனை பாவதாரிகளையும் அல்லாஹு தாலா அழைத்து அழைத்து உங்களுக்கு நான் மன்னிப்பு தருகின்றேன், நீங்கள் தௌபா செய்தால் உங்களுடைய தௌபாவை நான் ஏற்றுக்கொள்கிறதாக சொல்லி அல்லாஹும் ரசூலும் தான் இந்த சூரத்து தௌபா என்று சொல்லக்கூடிய அந்த சூறாவில் மட்டும் பதினேழு இடங்களிலே அல்லாஹு தாலா பாவ மன்னிப்பை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான்.
அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு வ ரசூலு அல்லாஹு தாலா அறிந்தவர்கள், எனக்கு அது தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் கேட்டார்கள், மீண்டும் சொன்னார்கள். இப்படி மூன்று முறை கேட்ட பொழுது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், அது ஆயத்துல் குர்சி என்பதாக சொன்னார்.
அப்போ அல்லாஹு தாலா இணை வைக்கக்கூடியவர்களுடைய அந்த இணை வைப்பை விட்டு நீங்கிவிட்டால் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றேன். முனாஃபிக்கா இருக்கக்கூடியவர் அந்த முனாஃபிக்காத்தை விட்டு நீங்கிவிட்டால் அவருடைய பாவங்களை மன்னிக்கின்றேன்.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே உயர்ந்த ஒரு ஆயத்தாக வைத்திருக்கான் என்று சொன்னால் அது ஆயத்துல் குர்சியாக இருக்கின்றது.
அதே போன்று ஒருவர் பாவமான காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றான், அந்த பாவமான காரியத்தை செய்துவிட்டு அந்த பாவத்தை இனி செய்ய மாட்டேன்பதாக சொல்லி தௌபா செய்தால் அவனுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்கிறேன்.
இந்த ஆயத்துல் குர்சியிலே அல்லாஹு தஆலா அவனுடைய பெயரை ஐந்து முறை அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் அலியுல் அலீம், ஐந்து முறை அவனுடைய பெயர் வருகின்றது.
இப்படியாக அல்லாஹு தாலா பதினேழு பேர்களை இந்த சூறாவிலே அல்லாஹ் சொல்லுகின்றான்.
இது மட்டுமல்ல, இந்த ஒரே ஒரு ஆயத்திலே அல்லாஹுவை ஞாபகப்படுத்தக்கூடிய பெயர் பதினெட்டு முறை வருகின்றது.
அதில் ஒருவர் தான் தனது மீது தன் மீது கடமையாக்கப்பட்ட அந்த ஜகாத்துடைய தொகையை சரியான முறையில் கணக்கிட்டு யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அதை சரியான முறையில் கொடுத்து விட்டார் என்று சொன்னால் அவரோடு செய்யக்கூடிய அந்த தௌபாவையும் ஏற்றுக்கொள்கிறேன், அவருடைய பாவங்களையும் மன்னிக்கிறேன் என்பதாக அல்லாஹ் திருமறையை சொல்லுகின்றான்.
அல்லாஹுவை அவனுடைய அவனுடைய பொருளாதாரத்தை, அவனுடைய படைப்பை பற்றி சொல்லக்கூடிய வார்த்தைகள் பதினெட்டு முறை இந்த ஆயத்திலே வருகின்றன.
அப்ப அல்லாஹு தாலா யாருக்கு ஜகாத்தை கொடுக்கும்படி சொல்கிறான் என்று சொன்னால் எட்டு கூட்டத்தார்களுக்கு அல்லாஹ் ஜகாத்தை கொடுக்க சொல்லுகின்றான்.
அது மட்டுமல்ல, இந்த ஆயத்துல் குர்சி ஒரே ஒரு ஆயத்தை யார் மனனமிட்டு அதை தினந்தோறும் ஓதி வருகின்றாரோ, காலையிலோ மாலையிலோ இரவிலோ அல்லது ஒவ்வொரு பரலான தொழுகைக்கு பிறகோ யார் அவருக்கு பலவிதமான சிறப்புகள் இருக்கின்றது என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒவ்வொரு ஹதீஸின் மூலமாக சொல்லியிருக்கின்றார்கள்.
ஏழைகளுக்கு, மிஸ்கீன்களுக்கு, கடனாளிகளுக்கு, முசாஃபிர்களுக்கு, அதே போன்று வழி அதாவது வ-, வரி வசூலிக்கக்கூடிய ஜகாத்துடைய தொகையை வசூலிக்கக்கூடிய அவருக்கு ஜகாத் கொடுக்கும்படி சொல்லுகின்றார். புதுசாக இஸ்லாத்திற்கு வந்தவர்கள் அவர்களுக்கு ஜகாத்தை கொடுக்கும்படி சொல்லுகின்றார்.
ஒரு முறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ரமலானுடைய ஜகாத்துடைய தொகையை அதை ஒரு மூட்டை கட்டி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாதுகாக்கும்படி சொல்லியிருந்தார்கள்.
அதே போன்று ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்றவர்கள் அவர்களுக்கு ஜகாத்தை கொடுக்கும்படி சொல்லுகின்றான். அதே போன்று புதிதாக இஸ்லாத்திற்கு வந்தவர்கள் இப்படி எட்டு பேர்களுக்கு அல்லாஹு தாலா ஜகாத்தை கொடுக்கும்படி அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான்.
அந்த பைத்துல் மாலுடைய பொருளை எல்லாம் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருக்கின்றது.
இந்த எட்டு பேர்களிலே நான்கு பேர்கள் தான் இப்போது இருக்கின்றார்கள்.
இந்த ஹதீஸ் நமக்கு எல்லாருக்கும் தெரியும்.
இந்த நான்கு பேர்கள் யார் என்று சொன்னால் ஏழைகள், மிஸ்கின்கள், கடனாளிகள், முசாஃபிர்கள்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது திடீரென்று ஒரு திருடன் வந்து அந்த பொருளை கை வைத்தான்.
ஏழை என்று சொன்னால் யார்?
உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவனுடைய கையை பிடித்து, நான் உன்னை நபியிடம் கொண்டு செல்வேன் என்பதாக சொன்னார்கள்.
மிஸ்கின் என்று சொன்னால் யார்? ஏழை என்று சொன்னால் உலமாக்கள் சொல்லுகின்றார்கள், ஒருவனுக்கு ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் தேவை என்று சொன்னால் அவனிடம் இருப்பது இருபது ரூபாய் முப்பது ரூபாய் தான்.
அவன் அவனுடைய இயலாமையை சொல்லி விடுவிக்கும்படி சொன்னான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறக்கப்பட்டு அவனை விட்டுவிட்டார்கள்.
ஒருவனுக்கு நூறு ரூபாய் தேவை, ஆனால் அவனிடம் இருப்பது இருபது ரூபாய் முப்பது ரூபாய் தான் இருக்கின்றது.
நாளை நபியுடைய தர்பாருக்கு செல்கின்ற பொழுது நபி அவர்கள் கேட்டார்கள், நேற்று உன்னுடைய கைதி என்ன சொன்னான் என்பதாக கேட்டார்கள்.
அந்த இருபது ரூபாய் முப்பது ரூபாய் அவனுடைய செலவுக்கு பத்தாதன் காரணமாக அவன் பிச்சை எடுப்பான், அவன் ஏழை.
யா ரசூலல்லாஹ், எனக்கும் அவனுக்கும் மட்டும் தெரிந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
மிஸ்கின் என்று சொன்னால் ஒருவனுக்கு ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் தேவை, ஆனால் அவனிடம் எழுபது ரூபாய் எண்பது ரூபாய் இருக்கின்றது, இருபது ரூபாய் தேவைப்படுகின்றது.
எனக்கும் அவனுக்கு தெரிந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தான். என்ன சொன்னான் என்பதாக கேட்டார்கள். அவன் பொருளை திருட வந்தான், நான் அவனுடைய கையை பிடித்து கொண்டு உங்களிடம் அழைத்து வருவதாக சொன்னேன்.
ஆனால் அவன் பிச்சை எடுக்க மாட்டான், அவன் யாரிடமும் கையேந்தி கேட்க மாட்டான், ஆனால் அவனுக்கு தேவை இருக்கின்றது.
அவன் இயலாமையை சொல்லுகின்ற பொழுது நான் அவனை மன்னித்து விட்டு விட்டேன் என்பதாக சொன்னார்.
இவன் மிஸ்கின். ஏழைக்கும் மிஸ்கினுக்கும் இதான் வித்தியாசம்.
அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவன் பொய் சொல்கின்றான், நாளையும் வருவான் என்பதாக சொன்னார்கள்.
இன்னைக்கு எத்தனையோ பேர்கள் மிஸ்கின்களாக நம்முடைய வீட்டு வாசலுக்கு வந்து கையேந்துகின்றார்கள், எனக்கு ஜக்காத்து பணத்தை கொடுங்கள் என்பதாக சொல்லி.
நபி அவர்கள் சொன்னதின் காரணமாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் விழித்திருந்து பார்க்கின்றார்கள்.
ஆனால் நம்முடைய வீட்டிற்கு வந்து யாரெல்லாம் ஜக்காத்து கேட்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் ஜக்காத்துடைய தொகையை கொடுப்பதற்கு முன்னால் அவர்கள் யார் என்பதை நாம் சோதிக்க வேண்டும்.
அதே போன்று மறுநாளும் வந்தான், பொருளிலே கை வைத்தான். அபூ ஹுரைரா அவர்களுடைய கையை பிடித்துக் கொண்டார்கள். அப்பொழுதும் அவன் தன்னுடைய இயலாமையை சொல்லி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது என்பதாக சொல்லும் பொழுது அவர்கள் இறக்கப்பட்டு விட்டுவிட்டார்கள்.
அவர்கள் முஸ்லிம்களா? ஜக்காத்தை வந்து முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் கொடுக்க வேண்டும், மாற்றார்களுக்கு ஜக்காத்தை கொடுக்க முடியாது.
நபியுடைய தர்பாருக்கு சொல்லுகின்ற போது நபி அவர்கள் கேட்டார்கள், இன்று உன்னுடைய கைதி என்ன சொன்னான்?
தர்மம் மாற்றார்களுக்கு கொடுக்கலாம், ஜக்காத்துடைய தொகை முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் கொடுக்க வேண்டும்.
யா ரசூலல்லாஹ், அவன் இயலாமையை சொன்னான், நான் மன்னித்து விட்டுவிட்டேன் இறக்கப்பட்டு.
நம்முடைய வீட்டிற்கு மிஸ்கீனாக வரக்கூடியவர்கள், ஏழையாக வரக்கூடியவர்கள் அவர்கள் முஸ்லிம்களா என்பதை நாம் சோதிக்க வேண்டும்.
அவன் பொய் சொல்லுகின்றான், நாளையும் வருவான் என்பதாக சொன்னார். பிறகு மூன்றாவது முறையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வருவார்கள் வருவான் என்பதாக சொன்னதின் காரணமாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் விழித்திருந்து அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள்.
சமீபத்திலே என்னுடைய மதரசாவிலே ஜகாத் ஜகாத் சம்பந்தமாக கருத்தரங்கு நடத்தப்பட்டது. அதிலே ஒரு உலமா சொன்னார், இன்னைக்கு எத்தனை இடங்களிலே ஏழைகள் பிச்சை எடுக்க வருகின்றார்கள்.
மூன்றாவது நாளும் வந்தான், பொருளிலே கை வைத்தான். அவர்கள் பிடித்து கொண்டார்கள். பிடித்து கொண்டு சொன்னார்கள், இரண்டு முறை திருடி நான் உன்னை விட்டுவிட்டேன், இன்று நான் உன்னை விடமாட்டேன், நபியிடம் கொண்டு செல்வேன் என்பதாக உறுதியாக இருந்தார்.
அந்த பிச்சை எடுப்பவர்கள் அனைவரும் பிச்சைக்காரர்களாக இருப்பது கிடையாது. அந்த பிச்சைக்காரர்கள் எல்லாம் இன்னைக்கு கோடீஸ்வரர்களாக இருக்கின்றார்கள்.
அவன் எவ்வளவோ சொல்லி பார்த்தான்.
அவர் தன்னுடைய அனுபவத்திலே பார்த்ததை சொல்லுகின்றார்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் விடுவதாக இல்லை.
எங்களுடைய ஊர்களிலே ஒரு பஸ் முழுவதும் பிச்சை எடுப்பதற்காக வருகின்றார்கள்.
கடைசியாக சொன்னான் அவன், நான் உனக்கு ஒரு செய்தியை சொல்லித் தருகின்றேன், ஒரு கல்வியை சொல்லித் தருகின்றேன், என்னை விட்டுவிடுவதாக சொன்னான்.
பஸ்ஸிலே கொண்டு வந்து இறக்கி விடுகின்றார்கள். அந்த ஏரியா முழுவதும் அப்படியே பிரித்து விடுகிறார்கள்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கல்வி என்று சொன்னால், இல்மை தேடுவது என்று சொன்னால் அதில் மிகவும் ஆர்வம் உள்ளவர்கள்.
அவர்கள் போய் ஒவ்வொரு வீடுகளாக சென்று பிச்சை எடுக்கின்றார். அவர் பிச்சை எடுத்து கொண்டு வருவதெல்லாம் அதை வாங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிச்சைக்காரன் இருப்பான்.
அதனால் அவர்கள் சொன்னார்கள், நீ என்ன சொல்ல போகின்றாய் சொல் என்பதாக சொன்னார்.
அந்த பிச்சைக்காரனிடம் கொடுப்பார்கள். அவன் எல்லா தொகையும் வாங்கி கொண்டு அவன் கமிஷன் கொடுப்பான்.
அப்பொழுது அவன் சொன்னான், குர்ஆனிலே ஒரு ஆயத்திருக்கின்றது, அது ஆயத்துல் குர்சி.
பிச்சை எடுத்து கொண்டு வந்த அவர்களுக்கு கமிஷன் கொடுப்பான்.
அந்த ஆயத்தை நீ இரவிலே தூங்குவதற்கு முன்னால் ஓதிவிட்டு நீ தூங்கு, அப்படி தூங்கினால் சைத்தானை விட்டு, பேய் பிசாசுகளை விட்டு, ஜின் சைத்தான்களை விட்டு நீ பாதுகாக்கப்படுவாய் என்பதாக சொன்னான்.
இது ஒரு மிகப்பெரிய தொழிலாக செய்கின்றார்கள். இப்படி செய்து செய்து அவர்கள் மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கின்றார்கள், கோடீஸ்வரனாக இருக்கின்றார்கள். இப்படி பிச்சை எடுக்கக்கூடிய அந்த பிச்சைக்காரர்களுக்கு நாம் ஜக்காத் தொகையை கொடுக்கக்கூடாது.
அவனை விட்டு விட்டார்கள். மறுநாள் நபியுடைய தர்பாருக்கு வந்தார்கள்.
மிஸ்கீனாக இருக்கிறார்களே, அவர்கள் கையேந்தி கேட்க மாட்டார்கள்.
நபி அவர்கள் கேட்டார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அவன் இப்படி ஒரு கல்வியை சொல்லிக் கொடுத்தான்.
அவர்களை தேடி நாம் ஜக்காத்துடைய தொகையை கொடுக்க வேண்டும்.
அப்போ நபி அவர்கள் சொன்னார்கள், அவன் பொய்யன்தான், ஆனால் அவன் சொன்ன செய்தி உண்மை.
அதே போன்று மூன்றாவதாக கடனாளி, அந்த கடனாளிகளுக்கும் நாம் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். கடனாளி என்று சொன்னால் நம்மிடம் ஒருவர் கடன் வாங்கியிருக்கின்றார், அந்த கடனை அவர் திருப்பி தரவில்லை, அவரால் தரக்கூடிய அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு அவரிடம் இல்லை.
அவன் பொய்யன், அவன் சொன்ன செய்தி உண்மை. அவன் என்ன சொன்னான்? இப்லீஸை விட்டும் ஷைத்தானை விட்டும் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் ஆயத்துல் குர்சி ஓதும்படி சொன்னான்.
அவரிடத்தில் சென்று நாம் நான் உனக்கு கடன் கொடுத்திருக்கின்றேனே, அந்த கடனை நீ தர வேண்டாம் என்பதாக சொல்லிவிட்டு நாம் ஜக்காத்தை கழித்துக் கொள்ளலாம் என்று சொன்னால் அது முடியாது.
வந்தவன் தான் இப்லீஸ் என்பதாக சொன்னான். இப்லீஸே வந்து உங்களுக்கு ஆயத்துல் குர்சி ஓதும்படி சொல்லிக் கொடுத்தான். அவனிடமிருந்து பாதுகாப்பதற்கு அவனே கற்றுக் கொடுத்த ஒரு துவா தான் ஆயத்துல் குர்சி.
அப்படி செய்யக்கூடாது. நாம் ஜக்காத்துடைய தொகையை கணக்கிட்டு அதை கணக்கு பார்த்து சரியாக பிரித்து விட வேண்டும்.
இப்படி ஒரு ஹதீஸ் அல்ல, திர்மிதியிலே ஒரு ஹதீஸ் வருகின்றது. அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் சில பேரிச்ச பழங்களை மாடத்தில் வைத்து மூடி வைத்திருந்தார்கள்.
பிரித்ததற்கு பிறகு ஒருவன் கடன் கேட்கிறான் என்று சொன்னால் அந்த கடனாளி திருப்பி தரக்கூடிய வசதி இல்லாதவனாக இருந்தால் நாம் அவரிடம் அந்த கடனுடைய தொகையை கொடுக்கின்ற பொழுது எனக்கு நீ திருப்பி தர வேண்டாம் என்ற நீயத்தில் அவர் கொடுக்க வேண்டும்.
அப்படி மூடி வைத்து விட்டு அவர்கள் செல்கின்ற பொழுது ஒரு திருடன் வந்து அந்த பழத்தை கை வைத்தான். உடனே இவர்கள் அந்த பழத்துடைய கை வைத்து அவனை பிடித்தார்கள்.
கொடுத்ததற்கு பிறகு நாம் ஜக்காத்துடைய தொகையை இதை கணக்கு பார்த்து எனக்கு இவர் பத்தாயிரம் ரூபாய் தர வேண்டும், இருபதாயிரம் ரூபாய் தர வேண்டும், என்னுடைய ஜக்காத் முப்பதாயிரம் இருக்கின்றது, நான் இருபதாயிரத்தை ஜக்காத்தில் கழித்துக் கொண்டு மீதி பத்தாயிரத்தை கொடுத்துக்கொள் என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது.
பிடித்த பொழுது அவன் சொன்னான், நான் இல்லாதவன், ஏழையன் என்பதாக சொல்லுகின்ற பொழுது அவர்கள் இறக்கப்பட்டு விட்டு விட்டார்கள். மறுநாளும் வந்தான், மறுநாளும் இப்படியே சொன்னான், மறுநாளும் விட்டு விட்டார்கள். மூன்றாவது நாளும் வந்தான், மூன்றாவது நாளும் இப்படியே சொன்னான்.
ஏனென்று சொன்னால் நீயத்து அவசியமாக இருக்கின்றது.
ஆனால் அவர்கள் சொன்னார்கள், இரண்டு முறை நான் உன்னை விட்டு விட்டேன், இன்று நான் உன்னை விட மாட்டேன்.
நாம் அந்த அந்த தொகையை கடனாக அவருக்கு கொடுக்கும் பொழுதே நான் ஜக்காத்துடைய தொகையை கொடுக்கிறேன் என்ற நோக்கத்தில் கொடுத்திருந்தால் அந்த ஜக்காத்துடைய தொகை ஏற்றுக்கொள்ளப்படும், அது ஜக்காத்தாக ஏற்றுக்கொள்ளப்படும்.
நம்முடைய காலம் என்று சொன்னால் ஒருவன் திருடன் வந்துவிட்டால் அவனை பிடித்து நாம் அடிப்போம். ஆனால் சஹாபாக்கள் அப்படி அல்ல. ஒருவன் திருடி விட்டால் அவனை பிடித்து கொண்டு தலைவரிடம் கொண்டு செல்வதுதான் வழக்கம்.
அது மாறாக அவர் கடனாக கொடுத்துவிட்டு அவர் கடனை திருப்பி தரமாட்டேங்கின்றார் என்ற காரணத்திற்காக வேண்டி அதை ஜக்காத்தில் கழிப்போம் என்று சொன்னால் அது கூடாது.
அவர்கள் சொன்னார்கள், நான் உன்னை நபியிடம் கொண்டு செல்வேன், இஸ்லாத்தினுடைய சட்டத்தின் பிரகாரம் கைவெட்ட வேண்டும், நான் உன்னை நபியிடம் கொண்டு செல்வதாக சொன்னார்கள். அப்போது அவன் சொன்னான், நான் உனக்கு ஒரு கல்வியை சொல்லித் தருகின்றேன்.
ஆனால் நாம் இப்படி செய்யலாம், நம்முடைய ஜக்காத்துடைய தொகையை கொண்டு போய் அவரிடம் கொடுத்துவிட்டு, நம்முடைய ஜக்காத்துடைய தொகையை கொண்டு போய் அவரிடம் கொடுத்துவிட்டு, அவரிடம் ஜக்காத் என்பதாக சொல்ல தேவையில்லை, நம்முடைய மனதிலே ஜக்காத் என்ற நீயத் இருந்தால் போதும்.
அப்போது நபி அபு அய்யூபுல் அன்சாரி கேட்டார்கள், என்ன கல்வி? அதற்கும் அவன் சொல்லிக் கொடுத்தான், ஆயத்துல் குர்சி நீங்கள் ஓதுங்கள், அது உங்களுக்கு ஜின் சைத்தானை விட்டும் பாதுகாக்கும் என்பதாக சொன்னான்.
அவரிடம் அன்பளிப்பாக சொல்லி கொடுத்தாலும் சரி, கொடுத்ததற்கு பிறகு நீ என்னிடம் பணம் வாங்கியிருந்தாயே, கடனாக இருபதாயிரம் வாங்கியிருந்தாயே, அந்த பணத்தை கொடு என்பதாக சொல்லி வாங்கி கொண்டால் நம்முடைய ஜக்காத்துடைய அந்த தொகையும் சரியாகிவிடும், ஜக்காத்தும் நிறைவேறிவிடும், அவருடைய கடனுடைய சுமையும் குறைந்துவிடும்.
இவர்கள் மறுநாள் நபியுடைய தர்பாருக்கு வருகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், மூன்று இரவுகளாக உங்களிடம் ஒரு திருடன் வந்தானே, அது யார் தெரியுமா? அது ஜின் என்பதாக சொன்னார். அது ஜின். அந்த ஜின் உங்களை தீண்டுவதற்காக, உங்களுடைய பொருளை அபகரிப்பதற்காக வந்தது.
இப்படி செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கின்றது ஹனஃபி மதுஹபிலே.
ஆனால் அந்த ஜின் கடைசியாக சொன்ன இந்த வார்த்தை இருக்கின்றதே, அது நிச்சயமானது, சத்தியமானது.
அதே போன்று ஒருவர் கடன் வாங்குகின்றார், அவர் கடன் அதிகமாக வாங்கி கொண்டே இருக்கின்றார்.
நீங்கள் ஜின்னிடமிருந்து பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய வீட்டிலே பேய் பிசாசு வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஜின்னுடைய ஆதிக்கம் உங்களுடைய வீட்டிலே வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்.
ஆனால் அவர் கடன் வாங்கி வாங்கி அவருடைய கடன் அதிகமாக இருக்கின்றது, அவருக்கு ஜக்காத்துடைய அளவுக்கு தொகையும் இருக்கின்றது. இப்போ அவர் சொல்லுகின்றார், எனக்கு அதிகமாக கடன் இருக்கின்றது, நான் எப்படி ஜக்காத்து கொடுப்பது?
அதே போன்று உபை இப்னு கஅப்,
அவர் கடனையும் அளிப்பது கிடையாது, ஜகாத்தையும் கொடுப்பது கிடையாது.
அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மாணவர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ஜகாத்து கொடுக்கும் அளவுக்கு அவரிடம் பணம் இருக்கின்றது, தங்கம் இருக்கின்றது, அதே அளவுக்கு அவருக்கு கடனும் இருக்கின்றது என்று சொன்னால் ஒன்று அவர் என்ன செய்ய வேண்டும்?
அப்படி பாடம் நடத்துகின்ற பொழுது அந்த மாணவர்களுக்கு சொன்னார்கள், இந்த ஜின்களை பற்றியும் சைத்தானை பற்றியும் பாடம் நடத்தி கொண்டிருந்தார்கள்.
அந்த ஜகாத் எந்த அளவுக்கு கொடுக்க வேண்டுமோ அந்த ஜகாத்தை அவர் கொடுத்து விட வேண்டும்.
அப்போது மாணவர்கள் கேட்டார்கள், இப்படியெல்லாம் நடக்குமா?
இல்லை என்று சொன்னால் எவ்வளவு கடன் இருக்கின்றதோ அதற்கான அந்த பணத்தை தன்னுடைய பொருளாக நகையாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் அதை கொடுத்து அந்த கடனை அழித்து விட வேண்டும்.
ஜின் சைத்தான் எல்லாம் தீண்டுமா? இப்ப நாம எல்லாம் கேட்கிறோம் அல்லவா, பேய் பிசாசுலாம் இருக்குதா, ஜின்னுலாம் இருக்குதா, சைத்தானா இருக்கானா அப்படின்னு கேட்கிறோம். அது மாதிரி மாணவர்கள் கேட்டார்கள்.
கடனை அழித்ததற்கு பிறகு மீதம் எவ்வளவு பணம் இருக்கின்றதோ அது நிசாபுடைய அளவுக்கு பணம் இருந்தால் அதில் எவ்வளவு ஜக்காத் வருகின்றதோ அதை கொடுத்தால் போதுமானது.
அப்போது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், ஆம் இருக்கின்றது. சொல்லிவிட்டு ஒரு சம்பவத்தை சொன்னார்கள். நபி தோழர்களிலே ஒருவரோடு ஒரு ஜின் போட்டி போட்டது, சண்டை செய்தது.
முழு பணத்துக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்பொழுது நாம் கடனை கொடுத்ததற்கு பிறகு மீதம் இருக்கக்கூடிய பணம் மீதம் இருக்கக்கூடிய பணம் அது நிசாபுடைய அளவுக்கு இருந்தால் அதில் நாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும்.
ஜின்களிலேயே வலிமையான ஒரு ஜின், நல்ல தாக்கத்துள்ள ஒரு ஜின் அந்த நபி தோழரோடு சண்டையிட்டது. எனக்கு சண்டைக்கு வா என்பதாக சொன்னது. அந்த நபி தோழர் அந்த ஜின்னை ஒரே தாக்கிலே அதை தாக்கிவிட்டார்கள்.
நிசாபுடைய அளவுக்கு அந்த பணம் இல்லை, அறுபத்தி நாலாயிரம் சுமார் இன்றைய கணக்கு பிரகாரம் அது நம்மிடம் இல்லை என்று சொன்னால் நமக்கு ஜக்காத்து கடமை இல்லை.
தாக்குகின்ற பொழுது அது அந்த ஜின் கீழே விழுந்து விட்டது. இப்போது அந்த நபி தோழர் கேட்டார்கள், என்ன நீங்கள் எல்லாம் வலிமை உள்ளவர்கள், மிக தாக்கத்துள்ளவர்களாக சொல்லப்பட்டார்கள், ஆனால் ஒரே தாக்கில் நீ செத்து விட்டாயே, ஒரே தாக்கில் நீ கழிந்து விட்டாயே என்று கேட்கின்ற பொழுது அந்த பெண், அந்த ஜின்னு சொன்னதாம், நான் வலிமை உள்ளவன் தான், எங்களுடைய வம்சம் வலிமை உள்ளதுதான், ஆனால் எங்க வம்சத்திலேயே நான் தான் மிக வலிமை உள்ளவன்.
அதே போன்று நான்காவதாக வழிபோக்கர்கள், முசாஃபிர்கள், அவர்களுக்கு நாம் ஜக்காத்துடைய தொகையை கொடுக்கலாம். ஜக்காத்துடைய தொகை வழிபோக்கர்களுக்கு கொடுக்கலாம், முசாஃபிர்களுக்கு கொடுக்கலாம். அவர் செல்வந்தராக இருந்தாலும் சரி, வழியிலே வருகின்றார், அவர் செல்வந்தராக இருக்கின்றார், வரக்கூடிய வழியிலே அவருடைய பரிசில் இருக்கக்கூடிய பணமெல்லாம் தொலைந்து விட்டது, அவருக்கு இன்று ஊருக்கு செல்வதற்கு எந்த பணமும் இல்லை.
மீண்டும் ஒரு முறை சண்டை செய்யலாம். மீண்டும் சண்டை செய்தார்கள். மீண்டும் அந்த நபி தோழர் ஜெயித்து விட்டார்கள்.
அப்படி இருக்கக்கூடிய அவருக்கு அவர் செல்வந்தராக இருந்தும் கூட அவர் இன்னைக்கு அவர் ஏழையாக இருப்பதின் காரணமாக நம்முடைய ஜக்காத்துடைய தொகை அவருக்கு கொடுத்து நாம் உதவி செய்யலாம், அவர் செல்வந்தராக இருந்தாலும் கூட.
மூன்றாவது முறையும் அந்த ஜின்னு கேட்டது. மூன்றாவது முறையும் சண்டை செய்து மூன்றாவது முறையும் அந்த நபி தோழர் ஜெயித்து விட்டார்கள். அப்போது அந்த ஜின் சொன்னதாம், நீங்கள் என்னை மூன்று முறை ஜெயித்து விட்டீர்கள், நான் உங்களுக்கு ஒரு கல்வியை சொல்லித் தருகின்றேன்.
இந்த நான்கு பேர்களுக்கு ஜக்காத்து கொடுப்பது இன்றைய காலகட்டத்திலே சிறந்ததாக இருக்கின்றது.
அது என்ன கல்வி? ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள்.
அதே போன்று யாருக்கு ஜக்காத்து கொடுக்கக்கூடாது என்று சொன்னால், யாருக்கு ஜக்காத்து கடமை இருக்கின்றதோ, ஜக்காத்து கொடுக்கும் அளவுக்கு பணம் யாரிடம் இருக்கின்றதோ அவரிடம் நாம் ஜக்காத்துடைய தொகையை கொடுக்கக்கூடாது.
இப்படி ஏராளமான ஹதீஸ்களிலே ஜின்களும் சைத்தான்களுமே நமக்கு கற்றுக் கொடுத்ததுதான் இந்த ஆயத்துல் குர்சி. இந்த ஆயத்துல் குர்சியை நாம் ஓதினோம் என்று சொன்னால் நமக்கு அல்லாஹு தாலா எல்லா விதமான பலா முசீபத்துகளை விட்டும் சைத்தான் ஜின்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான்.
ஒருவரிடம் நிசாப் அறுபத்தி நாலாயிரம் சொச்சம் அந்த பணம் அவரிடம் இருக்கிறது என்று சொன்னால் அவர் ஜக்காத்து வாங்க தகுதி அல்ல.
அப்போது அந்த இப்னு மசூதிய மாணவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், யா இந்த ஆசிரியர்களே, நாங்கள் எல்லாம் நீங்கள் சொல்லுகின்ற போது கேட்டோம், நபி தோழர் என்பதாக சொன்னீர்களே, அந்த நபி தோழர் யார் என்பதாக கேட்டார்கள்.
அவரிடம் சென்று நாம் ஜக்காத்துடைய தொகையை கொடுக்கக்கூடாது. அதே போன்று நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய தாய் தகப்பன், அவர்களுக்கு ஜக்காத்து கொடுக்கக்கூடாது. அந்த தாயுடைய தாய் அவர்களுடைய தகப்பன், அவர்களுடைய தாய் அவர்களுடைய தகப்பன், இப்படி மேலே செல்லக்கூடிய அனைத்து தாய்மார்கள் தகப்பன்மார்களுக்கும் ஜக்காத்து கொடுக்கக்கூடாது.
அப்போது இப்னு மசூத் சிரித்துக் கொண்டே சொன்னார்கள், யாரை கண்டால் ஷைத்தான் அடுத்த தெருவில் ஓடுவானோ அவர்கள் தான் போட்டி போட்டார்கள். யாரை கண்டால் ஷைத்தான் அடுத்த தெருவில் ஓடுவான்.
அதே போன்று கீழே நம்முடைய பிள்ளை, நம்முடைய ஆண் பிள்ளை பெண் பிள்ளை, அவர்களுக்கு ஜக்காத்து கொடுக்கக்கூடாது.
யாரது? உமர் அலி அல்லான் அவர்கள். உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வீதியில் சென்றால் ஷைத்தான் அடுத்த வீதியில் செல்வான்.
அந்த பிள்ளையுடைய பிள்ளை, பிள்ளை வழியாக வரக்கூடிய பேரன் பேத்தி, அவர்களுக்கு ஜக்காத்து கொடுக்கக்கூடாது.
அந்த சைத்தானோடு இப்லீஸோடு ஜின்னோடு போட்டி போட்டது உமர் அலி அல்லான் அவர்கள் தான்.
இப்படி பிள்ளைகளுக்கு கீழே எத்தனை பிள்ளைகள் வருகின்றதோ, எத்தனை பேத்தி பேரன் வருகின்றதோ அத்தனை பேர்களுக்கும் ஜக்காத்துடைய தொகையை கொடுக்கக்கூடாது.
அவர்களை யாரும் ஜெயிக்க முடியாது, அது ஜின்னாக இருந்தாலும் சரி என்பதாக காட்டுவதற்காகத்தான் இந்த உபுன் இப்னு மசூத் அலி அல்லான் அவர்கள் சொன்னார்.
அதே போன்று கணவன் மனைவிக்கு கொடுக்கக்கூடாது, மனைவி கணவனுக்கு கொடுக்கக்கூடாது.
இது போன்று ஏராளமான ஹதீஸ் கிதாபுகளிலே ஆயத்துல் குர்சியுடைய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றது.
இவர்கள் அல்லாமல் மற்ற எல்லோருக்கும் நாம் ஜக்காத்துடைய தொகையை கொடுக்கலாம்.
அது மட்டுமல்ல, அல்லாஹு தாலா குர்ஆனிலே இந்த ஆயத்துல் குர்சியில வரக்கூடிய இந்த செய்திகளை போன்று வேற எந்த ஆயத்திலும் வரவில்லை.
நம்முடைய உடன் பிறந்த சகோதரருக்கு கொடுக்கலாம், நம்முடைய உடன் பிறந்த அக்கா தங்கச்சிக்கு கொடுக்கலாம், நம்முடைய மாமா அவர்களுக்கு கொடுக்கலாம், மாமிக்கு கொடுக்கலாம், நம் கூட பிறந்த அத்தாவோட தம்பி அவர்களுக்கு கொடுக்கலாம், அத்தாவோட அண்ணன் அவர்களுக்கு கொடுக்கலாம், அத்தாவோட சகோதரி அவர்களுக்கு கொடுக்கலாம், நம்முடைய மாமனார் அவருக்கு கொடுக்கலாம், நம்முடைய மாமியா அவருக்கு கொடுக்கலாம்.
குர்ஆனுடைய எல்லா ஒட்டுமொத்த செய்திகளும் இந்த ஆயத்துல் குர்சி இருக்கின்றது. இன்னும் சுருக்கி சொல்வது என்று சொன்னால், ஒரு மனிதன் கடவுள் என்றால் யார் என்பதாக கேட்டான் என்று சொன்னால், கடவுளை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள் என்பதாக கேட்டால், நாம் ஆயத்துல் குர்சியை பாடமாக்கி அந்த ஆயத்து குர்சுடைய அர்த்தங்களை பாடமாக்கி அதை நாம் தெளிவாக சொன்னோம் என்று சொன்னால் அவர்கள் விளங்கி விடுவார்கள்.
இவர்களுக்கெல்லாம் கொடுப்பதற்கு அனுமதி அளிப்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு கொடுப்பதுதான் சிறந்தது என்று சொல்லப்படுகின்றது.
இந்த ஆயத்துல் குர்சிலே அப்பேற்பட்ட விஷயங்கள் சொல்லப்படுகின்றன.
நம்முடைய உறவுகளுக்கு நம்முடைய ஜகாத்துடைய தொகையை கொண்டு கொடுப்பதுதான் சிறந்ததாக இருக்கின்றது.
லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌம். அல்லாஹு தாலாவுக்கு தூக்கம் என்பதே கிடையாது.
அதே போன்று மூன்றாவதாக சொல்லுவார்கள்,
அல்லாஹு தாலாவுக்கு தூக்கம் என்பதே கிடையாது.
கணவன் மனைவிக்கு நாம் ஜக்காத்து கொடுக்க முடியாது.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே பனி இஸ்ரேல் அவர்கள் கேட்டார்கள், நீங்க அல்லாஹ் அல்லான்னு சொல்றீங்களே, அந்த அல்லாஹ் தூங்குவானா?
அதே போன்று முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு நாம் ஜக்காத்துடைய தொகையை கொடுக்க முடியாது. அதே போன்று பருவ வயது அடையாத சிறுவர் இருக்கின்றார்களே, அவர்களுக்கும் நாம் ஜக்காத்து தொகையை கொடுக்கக்கூடாது.
அவனுக்கு தூக்கம் இருக்குதா? இன்னைக்கு நம்ம எல்லாம் கடவுள் என்பதாக வணங்குகிறார்களே மாற்று மதத்தவர்கள், அவர்கள் வணங்கக்கூடிய கடவுள்கள் இரவிலே தூங்குகின்றது.
ஒருவர் பருவ வயது அடைந்து விட்டால் பருவ வயது அடைந்ததற்கு பிறகு அவருடைய தகப்பனார் செல்வந்தராக இருக்கின்றார், ஆனால் இவர் ஏழையாக இருக்கிறார் என்று சொன்னால் இவருக்கு ஜக்காத்து கொடுக்கலாம்.
அதனால்தான் காலையிலே பாட்டு படித்து அதை எழுப்புகின்றார்கள். அவர்களிடம் கேட்டால் தெரியும், காலை கா அதிக காலையிலே பொழுது விடிந்தவுடனே பாட்டு படிக்கின்றது.
ஏழையாக இருக்கக்கூடிய அந்த பருவ வயது அடைந்த அவருக்கு நாம் ஜக்காத்து தொகையை கொடுக்கலாம்.
அந்த கடவுளை எழுப்பதற்காக பாட்டு படிக்கின்றார்கள்.
அவர் ஏழையாக இருக்கக்கூடிய அவர் பருவ வயதை அடையவில்லை என்று சொன்னால் அவருக்கு ஜக்காத்து தொகையை கொடுக்க முடியாது.
ஆனால் நாம் வணங்கக்கூடிய அந்த இறைவனுக்கு தூக்கம் என்பது கிடையாது. அந்த பனி இஸ்ரவேல் கேட்டார்கள், உங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த அல்லாஹ் தூங்குவானா என்பதாக கேட்டார்கள்.
அதே போன்று ஹாசிம் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அவர்களுக்கும் ஜக்காத்தை கொடுக்க முடியாது.
உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடம் கேட்டார்கள், யா அல்லாஹ், இப்படி கேட்கின்றார்கள் சமுதாய சமுதாய மக்கள்.
இப்படி ஆறு பேர்களுக்கு நாம் ஜக்காத்துடைய தொகையை கொடுக்க முடியாது.
அப்போ அல்லாஹு தஆலா சொன்னான், அவர்களுடைய கைகளிலே இரண்டு கைகளிலும் கண்ணாடி பெட்டியை கொடுங்கள், அல்லது மண் சட்டியை கொடுங்கள், அதை இரவு முழுவதாக ஒரு நாள் முழுவதும் வைத்துக் கொள்ள சொல்லுங்கள் என்பதாக சொன்னான்.
இது அல்லாமல் மற்றவர்களுக்கு நாம் ஜக்காத்துடைய தொகையை கொடுக்கலாம். அதில் ரொம்ப சிறந்தது எது என்று சொன்னால் நம்முடைய உறவினர்களுக்கு கொடுப்பது, நம்ம நம்மிடம் கடன் வாங்கிய அந்த கடனாளிகளுக்கு கொடுப்பது, அதுதான் சிறந்ததாக இருக்கின்றது.
அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களுடைய கைகளிலே மண் சட்டி கொடுக்கப்பட்டது.
ஏனென்று சொன்னால் அவர் இயற்கையாக அவர் கடன் வாங்க வேண்டும் என்ற ஆசையில் கடன் வாங்கவில்லை.
அந்த மண் சட்டியை வைத்துக் கொண்டிருந்தார்கள். தூங்காமல் அப்படியே இழுத்து வைத்துக் கொண்டே இருந்தார்கள்.
ஆரம்பத்தில் அவர் செல்வந்தராக இருந்திருப்பார், வசதி வாய்ப்போடு வாழ்ந்திருப்பார், அவர் ஒரு பைசா கூட கடன் வாங்காமல் வாழ்ந்திருப்பார்.
அவர்களை அறியாமலேயே தூக்கம் வந்து அவர்கள் அந்த சட்டியை கீழே போட்டு விட்டார்கள். அந்த சட்டி உடைந்து விட்டது, சுக்குநூறாக ஆகிவிட்டது.
அவர் திடீரென்று அவருடைய வியாபாரத்தில், அவருடைய பொருளாதாரத்தில் சரிவு ஏற்பட்டு அவர் கடனாளியாக இருப்பார்.
அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுக்கு தூக்கம் இருந்தது என்று சொன்னால், அல்லாஹ் ஒரு நிமிடம் கண் மூடினான் என்று சொன்னால், நீங்கள் ஒரு சின்ன மண் சட்டியை வைத்து அந்த மண் சட்டியை நீங்கள் தூங்கியதன் காரணமாக கீழே விழுந்து உடைந்து விட்டது.
அப்படி கடனாளியாக ஆகிய அவருக்கு நம்முடைய ஜகாத்துடைய தொகையை கொண்டு போய் அன் நம்ம நாம் ஜகாத் என்பதாக நியத்து வைத்துக் கொண்டு அவரிடம் அன்பளிப்பாக கொடுத்தாலும் சரி, அந்த ஜகாத் நிறைவேறும் மட்டுமல்ல, அதுதான் சிறந்ததாகவும் இருக்கின்றது.
இந்த பிரபஞ்சத்தையே அவன் தன்னுடைய கையில் வைத்திருக்கின்றான். அந்த பிரபஞ்சம் அவனுடைய கையில் இருக்கின்ற பொழுது அவன் ஒரு வினாடி கண் மூடிவிட்டால் இந்த பிரபஞ்சம் என்னவாகும், இந்த பூமி என்னவாகும், இந்த வானம் என்னவாகும், இந்த கடல் என்னவாகும் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பனி இஸ்ரவேலுக்கு சொன்னார்.
அதுதான் சிறந்ததாக இருக்கின்றது. எனவே நாம் ஜக்காத்துடைய தொகையை கணக்கு பார்த்து அதை பிரித்து எடுத்து அந்த ஜக்காத்துடைய தொகையை இது போன்ற சிறந்தவர்களுக்கு நாம் கொடுப்பதுதான் ஏற்றமானதாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக நமது ஊரிலே யார் அது போன்ற ஏழைகளாக இருக்கின்றார்கள், மிஸ்கின்களாக இருக்கின்றார்கள் என்பதை தேடி பார்த்து அவர்களுக்கு கொடுப்பதுதான் சிறந்தது.
அப்பேற்பட்ட செய்தியெல்லாம் இந்த ஆயத்துல் குர்சியில் சொல்லப்படுகின்றது. அதனால்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், ஒருவர் ஆயத்துல் குர்சியை ஒவ்வொரு பரலான தொழுகை முடிந்தவுடன் துவாவுக்கு முன்னாலோ அல்லது பின்னாலோ இந்த ஆயத்துல் குர்சியை ஒரு முறை ஓதிவிட்டார் என்று சொன்னால், அந்த ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு ஓதியவன் லுஹருடைய தொழுகைக்கு முன்னால் அவன் மௌத்தாகிவிட்டால் அவனுக்கும் சொர்க்கத்துக்கும் எந்த ஒரு தடையும் கிடையாது.
முதலில் நம்முடைய உறவினர்களுக்கு கொடுக்க வேண்டும். அந்த உறவினர்கள் யாருமே ஏழைகளாக இல்லை, இது போன்ற ஜகாத்துடைய தொகையை வாங்கக்கூடிய அளவுக்கு அவர்களிடம் இல்லை என்று சொன்னால் நம்முடைய அக்கம் பக்கத்து வீட்டார்களை பார்க்க வேண்டும். அவர்கள் அது போன்ற கஷ்டத்தில் இருக்கின்றார்களா? அப்படி இருந்தால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி அவர்களும் அது போன்ற கஷ்டத்தில் இல்லை என்று சொன்னால் அவனுக்கும் மக்களை பார்க்க வேண்டும்.
நம்முடைய ஊர் சொர்க்கத்துக்கும் எந்த தடையும் கிடையாது.
நம்முடைய ஊரிலே யார் இது போன்ற கஷ்டத்தில் இருக்கின்றார் என்பதை தேடி பார்த்து அவர்களுக்கு நாம் தொகையை கொடுக்க வேண்டும்.
அதே போல லொஹரை ஓதிவிட்டால் லொஹருக்கும் அசருக்கும் மத்தியில் அவன் மௌத்தாகிவிட்டால் அவனுக்கும் சொர்க்கத்துக்கும் எந்த தடையும் கிடையாது.
நமது ஊரில் அத்தனை எத்தனையோ பேர்கள் இது மாதிரி இருக்கின்றார்கள்.
இப்படி ஒவ்வொரு பரலான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சியை ஒருவன் ஓதினான் என்று சொன்னால் அவனுக்கும் சொர்க்கத்துக்கும் மத்தியில் எந்த தடையும் கிடையாது.
அவர்கள் அன்றாடம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் அவர்கள் தேவைக்கு பற்றாமல் இருக்கின்றார்கள். அவர்களை நாம் தேடி பார்த்து அவர்களுக்கு நாம் ஜகாத்துடைய தொகையை கொடுத்தோம் என்று சொன்னால் அவருக்கு அந்த தொகையின் மூலமாக ஏதாவது ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
அவன் அந்த ஆயத்துல் குர்சி ஓதினதற்கு பிறகு மரணமாகிவிட்டால் அவன் நேரடியாக சொர்க்கம்தான் செல்வான்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொல்வார்கள்.
அவரும் அடுத்த ஆண்டிலே இல்லது அதுக்கு அடுத்த ஆண்டிலே இன்ஷா அல்லாஹ் ஜகாத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு வசதி கொண்டவராக மாறிவிடுவார்.
அதே போன்று ஒவ்வொரு நாளும் இரவிலே தூங்குவதற்கு முன்னால் ஆயத்துல் குர்சி நீங்கள் ஓதிவிட்டு தூங்கினால் உங்களுடைய கனவு கெட்ட கனவுகளை விட்டு பாதுகாக்கப்படுவீர்கள்.
எனவே கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஜகாத்துடைய தொகையை கணக்கு பார்த்து யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அந்த முறைப்படி கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக.
உங்களுடைய ஷைத்தான் ஜின்களுடைய தீங்கிலிருந்து பாதுகாக்கப்படுவீர்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொல்வார்கள்.
வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அது மட்டுமல்ல, அரிசை சுமக்கக்கூடிய எட்டு மலக்குகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.